வாழ்வோம், வாழ வைப்போம். SiddhargalArulKudil அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய kvlakshmaraju எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடலையும் உடம்பையும் நடத்துகிற மூச்சையும் பக்குவப்படுத்துகிற முறை. கால் மணி நேரம் போதும். காலை நேரம் முகம் உகந்தது, மாலை நேரம் இரவு வேலை செய்யறவங்க மாலை தான் செய்யும். அது பெண்களானாலும் ஆனாலும் இருதய நோய்க்கு சுத்தமான கடுக்காய் ஒரு 20 கடுக்காய் எடுக்கிறோம், தத்துறோம், விதைய எடுத்து அந்த பக்கம் வைங்க. வீணானது உலகத்தில் எதுவுமே கிடையாது. எனக்கு தெரியாதனால உபயோகிக்கனால எரிஞ்சிடறோம். அது வீண எரியறது தான் வேணும். வச்சு அது யாராவது தெரிஞ்சு வச்சு அது பயனாகும். அது விதையை வச்சிருங்க. இந்த தோலை மட்டும் ஒன்றா ரெண்டா தட்டுங்க. 20 கடுக்காய்க்கு எத்தனை தோல் கொஞ்சம் நுணுக்கி ஒன்று அதான் நுணுக்கிக்குவாங்க. நல்லா இரும்பு வடச்சட்டியில போட்டு வணக்கணும். வணக்கம் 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 சூடு ஏன்னா கருகி போகும். கருக கருக வாடை வரும். இறக்கி கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கோணும். பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் காலையில வாயெல்லாம் சுத்தம் பண்ணி சாப்பாட்டுக்கு முன்னால, அதாவது நீராகம் காட்டி வெளியே போய் தியான யோகா என்ன பண்ணலாம். தியான யோகா பண்ணா எதுவும் சோறு தண்ணி சாப்பிட்டு எந்த நோயும் இல்லை. எத்தனை பேர் சாப்பிட்றாங்க? சரி, அவங்க அந்த என்ன பொடி, கடுக்கா பொடி எப்படி இருக்குது, கருகி போய் கருப்பா இருக்கும். அதை வச்சு அதை பவுடர் பண்ணுறப்போ நல்லா பவுடர் பண்ணப்போ எவ்வளவு பொடி இருக்குதோ அதுல 6ல் 1 மடங்கு கல்லுப்பு கூட சேர்த்தணும். பொடி எவ்வளவு இருக்கோ 6ல் 1 பங்கு, 6 ஆதாரங்களுக்கு பக்குவமா இருக்கு. ஒரு பங்கு உப்பையும் சேர்த்து பவுடர் பண்ணி ஒரு பத்திரத்துல வச்சுக்கோங்க. டப்பில ஏதோ போகுது. தினமும் இருந்தாலும் சரி இல்லாவிட்டால் இனிமேல் வராம இருக்கு. வருமுன் காப்பது மிக அறிவு, வந்த பின்னால் தவிப்பது முட்டாள்தனம் தான். செஞ்சுக்கணும், பரவாயில்ல. வந்த பிறகு முட்டாள்னு சொல்லக்கூடாது. வேணும்னு யாரும் செஞ்சுக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு எடுத்து சிறுநாக்கு காலை வச்சு சப்பளிச்சுட்டே இருங்க. வாய்வு நிறைய போகும். உள்ள போனா துவர்ப்பு பூரா கசல அடிச்சு மலை தர சிறுநீர் வழியா கொண்டுட்டு போயிடும். கடைப்பிடிங்க. நிச்சயமா இருதய நோய்க்கு பல மருந்துகள். இது ஒரு எளிய மருந்து. நன்றி, வணக்கம்.